வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல avarakkai poriyal செய்யலாம். நான் ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்து வந்த பிறகு இதில் ஒரே ஒரு வரமிளகாய் போட்டிருக்கேன், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட அவரைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். அவரைக்காவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ அவரைக்காய் வதங்கிடுச்சு. இதில் உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் பொரியலுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு சிட்டிக்கை மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். காரம்லாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் தண்ணி லேசாக தெளித்து விட்டுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும் தண்ணி. தெளித்து விட்டுக்கிறேன். தெளிச்சிட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போது அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு. ஒன்று எடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு இதில் துருவன தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஒரு ஈஸியான டேஸ்டான avarakkai poriyal ready ஆகிடுச்சு. இது சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே நல்ல மேட்சிங்காக இருக்கும். Thanks for வாட்சிங்.